அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிறந்தவர்களே, ஒரு முறை ஒரு மனிதன் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, எனக்கு மிருகங்களோட பாஷையை படித்து தாருங்கள், மிருகங்களோட பேசக்கூடிய ஆற்றலை அந்த பாஷையை எனக்கு படித்து தாருங்கள். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அப்படியெல்லாம் படித்து தர முடியாது. அதற்கு அந்த மனிதன் சொன்னார், எனக்கு பூனைகள் பேசக்கூடிய பாஷையை சரி, அதை மட்டும் சரி எனக்கு படித்து தாருங்க. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ஏன், எதற்காக? அந்த மனிதன் சொன்னாராம், எங்கள் வீட்டுக்கிட்ட ரெண்டு மூணு பூனை இருக்குது, அது ஒரே பேசுற மாதிரி விளங்குது, ஆனால் எந்த என்னன்னு விளங்குது இல்லை. சரியண்டே சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூனையோட பாஷையை மட்டும் படித்து கொடுத்தாங்க. இப்போ அந்த மனிதன் வீட்டுக்கு வந்து பூனை பேசக்கூடியதை பார்க்குறாராம். ஒரு பூனை சின்னதாக மற்ற பூனையை பார்த்து, எனக்கு சரியான பசி, நான் பசியால் செத்து போய் விடுவேனோ தெரியாது. அதுக்கு மற்ற பூனை சின்னதாம், இந்த வீட்டில் ஒரு கோழி இருக்குது, அது இன்றைக்கு செத்துடும், இன்றைக்கு இறந்து விடும், இறந்த பின்னால் நாங்கள் அதை தின்போம். பார்த்தா அந்த வீட்டு ஓனர் என்ன வீட்டு ஓனர் என்ன செஞ்சிட்டாரு, அவர் கொண்டு போய் அந்த கோழியை விற்றுட்டார். அப்போ அந்த மற்ற பூனை கேட்டுச்சாம், இன்றைக்கு கோழி செத்துச்சா? அப்போ மற்ற பூனை சொல்லிச்சாம், இல்லை இல்லை, இவர் கொண்டு போய் விற்றுட்டாரு. இப்போ பூனை கவலை. இப்போ மறு பூனை சொல்லிச்சான், பரவாயில்லை, நீ கவலைப்படாதே, இந்த வீட்டு ஒரு ஆடு இருக்குது, நோயாளி ஆடு இருக்குது, அது இன்றைக்கு செத்து போய்த்துரும், அதை நாங்கள் தின்போம். இப்போ வீட்டு ஓனர் என்ன செஞ்சார், ஆட்டையும் கொண்டு போய் விற்றுட்டார், ஆட்டையும் கொண்டு போய் விற்றுட்டார். இப்போ பூனை கே மற்ற பூனை கேட்டுச்சாம், ஆடு செத்துச்சா? இல்லை, வீட்டு ஓனர் விற்றுட்டார். இப்போ பூனைக்கு சரியான கவலை. மற்ற பூனை சொன்னதாம், கவலைப்படாதே, இன்றைக்கு இந்த வீட்டு ஓனர் சாகுவார், அவனை தின்னுவோம் நாங்கள் ரெண்டு பேரும். இதை இந்த விஷயம் இந்த வீட்டு ஓனர் கேள்விப்பட்டதோடே ஓடி ஓடி போனார் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நான் இன்றைக்கு மௌத்தா போய் திருவான, நான் இன்றைக்கு மரணம் அடைவேனா? சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்டால், ஏ இல்லை, நான் வந்து கோழியை விற்றுட்டேன், ஆட்டையும் விற்றுட்டேன், அந்த பூனை சின்னதான் இன்றைக்கு நான் சாகுவேன்னு சொல்லி. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இதற்குத்தான் நான் உங்களுக்கு படித்து தர முடியாதுன்னு சொன்னேன், தேவையில்லாத விஷயங்களை படிக்கக்கூடாது. அல்லாஹ் அந்த பூனைக்கு ரிசுக்கு அந்த கோழி அளந்தான், நீங்கள் தடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் ஆட்டு அளந்தான், நீங்கள் தடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் உங்களை அளந்திக்கிறான். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அப்போ தேவையில்லாத விஷயத்தில் நாங்கள் தலை போடக்கூடாது.
எங்களுக்கு எது தேவையில்லையோ அதை நாங்கள் தலை போடக்கூடாது. சிலவங்களோட வேலை என்னன்னு சொன்னால் மற்றவங்களோட பலாயை தேடுற, மற்றவங்களோட குறையை தேடுற, மற்றவங்க எல்லாம் தேடி தேடிக்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் யாருடைய குறையும் துறவி துறவி ஆராயக்கூடாது, யாரை பற்றியும் கோல் செல்லக்கூடாது. அப்படி இருந்தோமெண்டா நிச்சயமாக லேசான முறையில் எங்களுக்கு சுவர்க்கம் போக முடியும்.